வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஊடகங்கள் எல்லாமே பாரதியாருடைய பெருமையை பேசிக்கிட்டு வரதை பார்க்குறோம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன ஒன்று, அதிகமாக அவரை பற்றி பேசும்பொழுது எனக்குள்ள ஒரு பயம் ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, யாரை வந்து நம்ம அதிகமாக பேசுகிறோமோ அவரை பற்றியான செயல்பாடுகளை மாற்ற முயற்சி பண்ணுறோம். அவர் சமூகத்திற்காக சமுதாய சமுதாயத்தை நிறைய விஷயங்களில் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சாப்புல. பெண் உரிமையை பற்றிலாம் நிறைய பாடல்கள் பாடியிருப்பாப்புல. நான் ஆசிரியர் படிக்கும் பொழுதும் நிறைய பாடல்களை பாடியிருக்கேன். அதில் அதில் ஒரு பாட்டு, வெள்ளிப்பனியின் மலை மீது உலாவுவோம், மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்யுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் அப்படின்னு ஒரு பாடலை. இந்த பாடல் பாடும்பொழுது கண்டிப்பாக எல்லாருடைய உடலையும் ஒரு கூஸ்பம்னு சொல்ல முடியும், அந்த முடியெலாம் சிலுக்கும் கையில். ஸோ எனக்குமே அது நடக்கும். அதனால் அந்த பாடல்களை எனக்கு எனக்கு பிடிச்ச பாடல் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது என்ன, எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னா, சமுதாயத்திற்காக நிறைய செயல்பாடுகள் நிறைய பாடல்கள் எழுதுறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த சமுதாயம் அவருடைய செயல்பாடை மாற்றிருமோன்ற ஒரு வருத்தம் எனக்குள்ளே இருக்குது. என்ன செயல்பாடு அப்படின்னா, அவர் டர்பன் கட்டிருப்பார், தலப்பா கட்டியிருப்பார். இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஒரு இரு தரப்பினரில் ஏதோ ஒரு விமர்சனங்கள் இருந்திருக்கும். அப்போ இவர் தலப்பா ஏன் வச்சு கட்டியிருக்காரு, இவர் தலப்பா கட்டல, இதுக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தார், இவர் தலப்பா வந்து எல்லா ஃபோட்டோவிலையும் எடுங்க, இந்த டர்பனை எடுங்க அப்படின்ற ஒரு ஒரு செயல்பாட்டை நடத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே ஓடிட்டுருக்கு. ஏன்னா திருவள்ளுவருடைய உடையில் வந்து ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரும்பொழுது எனக்கு நிறைய வருத்தமாக இருந்தது. அந்த வருத்தம் வந்து எனக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்துச்சு. ஸோ இப்போ அதே நெருடல் எனக்கு இப்போ உள்ளே இருக்குது. இப்போ வ உ சி சிதம்பரனாரும் தலப்பா கட்டிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நான் படித்த ஸ்கூல் அது, அவருடைய ஃபோட்டோவில் அப்படி தான் இருக்கும். என்னுடைய குழந்தைகளுக்கு இவங்களாம் இப்படி தான் இருப்பாங்கன்னு ஒரு ஐடென்டிட்டி கொடுப்போம். இப்போ நான் வந்து என்னுடைய ஒரு ஆசிரியர்கிட்ட சொன்னேன், சார் நான் வகுப்புக்கு வரும்பொழுது நான் டர்பனோட தான் தலப்பாவும் பைஜாமாவோட தான் வருவேன் சார் அப்படின்லாம் என்னை கூப்பிடாதீங்கன்னு நான் சொல்லிட்டேன். என்னுடைய நிலைப்பாட்டில் நான் வந்து அழுத்தமாக இருக்கிறேன். அதே போல் தான் அவங்களும் இருந்திருப்பாங்க, நிறைய எதிர்கொண்டிருப்பாங்க. ஏன்னா இந்த தலப்பாவில் என்னுடைய உறவினர்களே என்னை வந்து ஏற்றுக்கிறதுக்கு தயக்கம் காட்டினாங்க. அதனால் எனக்கு என்னுடைய நிலைப்பாட்டில் நான் பின்தங்கக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருக்கேன். ஸோ இது வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு தயவு செய்து என்னை போன்ற நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்களாம் வந்து இதை மாற்றக்கூடாது அப்படின்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். திடீர்னு தலப்பாவை கட்டிட்டு வெறும் தலப்பா இல்லாமல் ஃபோட்டோ வச்சிடலாம், அதுதான் வைக்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் உருவாக்காதீங்க. ஏன்னா திருவள்ளுவருக்கு நடந்தது போலே இவருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்றத நான் சொல்கிறேன். எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்மளுடைய தேசத்துக்காக நிறைய சமுதாய மாற்றத்துக்காக முயற்சி பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய ஆடை அலங்காரத்தெல்லாம் மாற்றாதீங்க. அவங்க உள்ளே இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டு அதை சொல்லி கொடுத்துட்டு தெளிவுபட கற்றுக்குங்க. ஸோ உங்கள் பசங்களுக்கு ஒவ்வொரு பாடலாக கற்றுக் கொடுக்கறது முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம்.